திமுகவுக்கு செம்ம டஃப் கொடுத்துட்டு இருக்காரு நம்ம உத்தம அண்ணாமலை அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இப்ப 800 இளைஞர்கள் கிட்ட வச்சு ஒன்னா பார்த்து அவங்க எல்லார்கிட்டயும் பார்த்து பேசுறாரு. Because அவங்க தான் வரப்போற தமிழகத்தினுடைய ஒரு மாற்று பாதையா இருப்பாங்க. இதுக்கப்புறம் அவர்கள் கையில தான் மொத்தமும் போகும் அப்படிங்கிற ஒரு பெரும் நம்பிக்கை எப்பவுமே அண்ணாமலைக்கு உண்டு. இளைஞர்கள் எல்லாருமே அரசியல் களத்துக்குள்ள வரணும், புது நபர்கள் அப்படிங்கிறவங்க வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்ஸ்பயர்பிளா பேசுற ஒரு மனுஷன் அண்ணாமலை இல்லையா? அவர் ஒரு ஒண்ணு சொன்னாரு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு 800 இளைஞர்களுடைய ஒரு பார்வை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர்களுடைய பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்றதுக்கு ஒரு தலைவன் ரெடியா இருந்து அதை சமாளிச்சுட்டாங்க அப்படின்னா எலெக்ஷனை ஈஸியா சமாளிச்சிடலாம் அப்படிங்கிறாரு. உண்மையாவே ரொம்ப நல்ல ஸ்டேட்மெண்ட் தான். ஏன்னா இப்போ இருக்கிற திமுக அரசாங்கத்தை பார்க்கும்போது ஐயோ ஐயோ அப்படின்னு இருக்கு. ஏன்னா எங்க போனாலும் விரட்டுறாங்க. அவங்களால இப்போதைக்கு ஒரு இடம் இடமாக போய், இப்போ ஈவன் நம்ம இவர் எடுத்துக்கோங்களேன், எடப்பாடி எடுத்துக்கோங்களேன், எல்லா பிளேசஸ்க்கும் எப்படி போறாரு, ஒரு பெரிய ஒரு வேன் எடுத்துட்டு போறாரு, அங்க கூட்டம் அப்படிங்கிறது கூடுது, அங்க பேசுறாரு, வராரு, ஒரு அளவுக்கு இப்படி. ஆனா திமுகன்னு எடுத்துக்கிட்டா பெரிய பெரிய மேடைகள் தான், வேற மாதிரி ஜாம்போவா மேடைகள் போட்டு பேசுறதும் ஆட்கள் அங்க கூட்டு வர்றதும் அது மட்டும்தான் இருக்கே தவிர, இவர்கள் வீடு வீடாக போயிட்டு ஓட்டு கேட்கும் பட்சத்துல திமுக நபர்களை எக்கச்சக்க கேள்விகள் அப்படிங்கிறத கேட்டு விளாசுறாங்க, பதில் பேச முடியல. ஓடுறா வண்டியை தூக்குடா வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ரீசெண்டா செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவர், தமிழகத்தினுடைய தலைவர் கரெக்டா, அவருடைய நிலைமை என்ன? வந்தார் ஒரு ஊருக்கு, அந்த ஊர் பேர் நான் சரியா ஞாபகம் இல்லை எனக்கு, ரொம்ப சமீபத்துலதான் வராரு. மக்களுடைய கேள்வி, நீங்க பாட்டுக்கு ஜாலியா இருக்கீங்க, இப்போ வரீங்க, எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது ஓட்டு கேட்கறதுக்கு வரீங்க, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வரீங்க, எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளவு பஞ்சாயத்து அப்படிங்கிறது மக்கள் சொல்றாங்க. அண்ட் ரொம்ப ரீசெண்டா பிடிஆர் அவர்கள், அவர் தான் பொதுவா அவருக்கு ஒரு பேர் இருக்குங்க, அவருடைய தொகுதியில பணம் கொடுக்காம ஜெயிப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பேர்லாம் இருக்கு. ஓரளவு ஹானஸ்டான ஒரு பர்சன் திமுக கட்சியில இருக்காரு அப்படிங்கிறதுல பெரும் பங்கு பிடிஆருக்கு வரும், கரெக்டா? சோ அந்த நபரு அவர் போறாரு அங்க தொகுதிக்கு, அங்க யாருமே அவரை மதிச்சு பேசல. இல்ல சொல்லுங்க, நான் வந்து அப்ப எதிர்கட்சியா இருக்கும் போதே உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேன், எல்லாத்தையுமே நான் பண்ணி கொடுத்தேன், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணேன். இப்ப ஆளும் கட்சியா இருக்கும் போது நீங்க வந்து ஒதுங்கி போறீங்க, சொல்றதுக்கு தைரியம் இல்ல அப்படின்னா என்ன ஒண்ணு நடக்குது என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு அவர் கேட்டுட்டு இருக்காரு. இல்ல எதுவும் பேசுறதுக்கு உங்ககிட்ட இல்லைங்க அப்படின்ட்டு ஒரு சலிப்போட இருக்காங்க மக்கள். நீங்க ஏன் இப்ப வந்தீங்க, இங்க வந்து என்ன செய்ய போறீங்க, எங்களுக்கு இவ்வளவு நாள் செய்யாம அப்படின்னு கேக்குறாங்க. சோ முக்கியமான தலைவர்கள் போகும்போதே இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும் சூழ்நிலை வீடு வீடா அவங்க எந்த மூஞ்ச வச்சுட்டு ஓட்டு கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரும் பேர் இருக்கு. இதுல அண்ணாமலை அவர்களுடைய அந்த கோ இன்சிடென்ட்னு இருக்குல்ல, நான் 800 இளைஞர்கள் கிட்ட தைரியமா நின்று ஃபேஸ் பண்ணிட்டு வந்தேன் அவங்க கேள்விகள், அந்த மாதிரி இவங்க பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி தானே இருக்கு இந்த பார்வை அப்படிங்கிறதும் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதும். இதை திமுக பண்ணுமா? வாய்ப்பு இல்ல ராஜா. டிவிகே பண்ணுமா? புது கட்சி, எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை, எந்த கரையும் இல்லை, கண்டிப்பா சிறப்பா பண்ணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதிமுக பண்ணுமா? திமுக பேரை வச்சு கண்டிப்பா பண்ணும், எந்த பிரச்சனையும் இல்லை. சோ இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போலாம். சரி, நம்ம இன்ட்ரோவே இல்லாம ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, நான் Deepika.
அண்ணாமலை அவர்கள் இப்ப தொடர்ந்து கேம்பெயின் அப்படிங்கறத பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் அதே மாதிரி வரப்போற நாட்கள் இன்னும் 3 மாதங்கள் எலெக்ஷனுக்கு இருக்கு, ஆனா பூர்த்தியா கிடையாது. பட் இந்த எலெக்ஷன்ல எல்லாம் இவர் வந்து கூட எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு அவருடைய பிரச்சாரம் அப்படிங்கறது செய்தே ஆகணும் அப்படின்னு எத்தனை பேர் விருப்பப்படுறீங்களோ லைக் பண்ணுங்க இந்த வீடியோவுக்கு. அண்ட் கூடவே அண்ணாமலை பிரச்சாரத்துக்கு எங்க ஊருக்கு வரணும் அப்படிங்கிறத உங்க ஊர் எதுவோ அது போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூட சூப்பர் thanks அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ணணும், ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் அது மூலயமா எனக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Kerala ஸ்டாரான unni Mukundan அவர்கள் இன்னைக்கு அண்ணாமலையை, இன்னைக்கு இல்ல நியூ இயர் 1 அன்னைக்கு மீட் பண்ணி ரொம்ப அழகா ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பேசியிருந்திருக்காங்க. ஸோ லஞ்ச் அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் ஒரே டேபிள்ல உட்காந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. லைக் வந்து unni Mukundan அவர்கள் ஒரு கேரளத்துல ஒரு நல்ல வளரக்கூடிய ஒரு ஸ்டார். அண்ட் இன்னும் நல்லா அவர் வந்து சொல்லணும் அப்படின்னா மாளிகைப்புறம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் இருந்ததுல, ஐயப்பன் கோவில், சபரிமலைக்கு 2 குழந்தைங்க போகணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஸ்டோரி ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் கூட. அந்த படத்துல நல்லா இருக்கும் அந்த சீன்ஸ் பாக்குறதுக்கு, இந்த குழந்தையோடைய அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ அந்த படத்துலதான் எனக்குமே அவர் தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் நம்மளுக்கு அவர் பெருசா தெரியாது, அந்த படத்துல இருந்து தெரியும். இப்போ அந்த படத்தினுடைய ஒரு கனெக்ட் தான் இதுவும். ஏய் ஆமால அவர்ல இவரு அப்படின்னு சொல்லி அவரை பார்த்தோன்னே அட்டென்ஷன் ஆச்சு. ஸோ அண்ணாமலை அவர்களை ரொம்ப அழகா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்க கூட எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணது. ஸோ நீங்க எழுதின அந்த புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது உங்களோட இன்ஸ்பிரேஷன்லாம் பியாண்ட் காக்கி எல்லாம் நான் படிச்சிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஒரு ஃப்ரெண்டு, பொலிட்டீஷியன்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா அவரை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பெருமையா சொல்லியிருந்தாரு. 2026 முதல் நாள் உங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படிங்கறத நான் நம்பவே முடியல. ஒரு இன்ஸ்பிரேஷனலான ஒரு ரோல் அப்படிங்கிறது உங்ககிட்ட எப்பவுமே கத்துக்கணும். வரப்போற கிட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஜென்சில இருக்கிற கிட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடியவங்க நீங்க, இன்க்ளூடிங் நானும் அப்படின்னு சொல்லியும் அந்த வார்த்தையை அவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு நல்ல பாலிடிக்ஸ்ல இருக்கிற ஒரு பொலிட்டிஷியன் அண்ட் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு அண்ட் வந்து ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய மென்ஷன் பண்ணிட்டு அவர் என் கூட வந்து இவ்வளோ நேரம் பேசினதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கிரவுண்ட் லெவலான ஒரு பர்சன் இவர் அப்படின்னு சொல்லியும் அட்ரஸ் பண்ணியிருக்காரு அண்ணாமலையை. அண்ட் ஃபைனலா இந்த மாதிரி ஒரு டிசிப்ளினான ஒரு பர்சனை பாக்குறதுக்கு, இந்த மாதிரி ரொம்ப டெடிகேஷனலான ஒரு பர்சனை பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ரேரு, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நபர் அண்ணாமலை அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் ஒரு பெரிய ஸ்டார் கிட்ட இருந்து வருது அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயம். Because ஒரு சினிமா ஸ்டார் அப்படிங்கிறவங்க சாதாரண ஒரு லைட் கிடையாது, they are உண்மையாவே ஸ்டார்ஸ் தான். ஸோ அவங்கள ஃபாலோ பண்ற நபர்கள்ன்றவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. இப்ப தமிழகத்துல மட்டும்தான் அண்ணாமலை ஷைனா இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லா இடங்கள்லயும் அண்ணாமலை அவர்களுடைய புகழ் அப்படிங்கிறது ஓங்கி நிக்குது. ஸோ கேரளாவில், கர்நாடகால ஆல்ரெடி ஹீஸ் ஃபேமஸ் அண்ட் வந்து சிங்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவரை. ஸோ அந்த பக்கம் அவர் அவ்வளோ ஃபேமஸ். ஸோ கேரளால இவர் இந்த மாதிரி ஒரு வளரக்கூடிய ஒரு நடிகர்கள்லாம் ரொம்ப அப்படியே உருகி உருகி அவங்கள பத்தி ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு எனர்ஜியை ஸ்ப்ரெட் பண்ணும்போது அங்க இருக்கிற நபர்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஃபேமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பொக்கிஷமா இருக்கிற அண்ணாமலைய இங்க எப்படிதான் கோயம்புத்தூர் மக்கள் மிஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது புரியல. இன்னைக்கும் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கும் மக்களுக்காக குரல் கொடுக்கும் இடத்துல அவர் இருக்காரு. திமுகவுடைய ஊழல் பட்டியல் அப்படிங்கிறத ஒண்ணு வெளில விட்டு திமுகவை அலற விட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை தான். ஸோ இவ்வளோ அளவுக்கு அவர் ஹாப்பியா அவரை வந்து பெருமையா பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அண்ணாமலை அவர்களும் ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாரு, ரொம்ப சந்தோஷம் உங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு, நீங்க கேட்ட அந்த கிரிக்கெட்டை சீக்கிரமாவே நம்ம விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஸோ இது கூடவே வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 800 ஸ்டூடெண்ட்ஸை ஒரே டைம்ல மீட் பண்ணி பேசியிருந்தாரு அப்படின்னு. ஸோ அங்க வந்து பல விதமான கேள்விகள் அப்படிங்கிறது ஒரு மாணவர்கள் சைட்ல இருந்து வருது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பேர் வரும்போது நல்லா படிக்கிற பையன் போலப்பா, யூபிஎஸ்சிலாம் ஃபர்ஸ்ட் செகண்ட் நல்ல மார்க் வாங்கியிருக்காப்புல, ஐபிஎஸ் அதிகாரியா இருந்திருக்காரு. இப்பயும் பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகம் அண்ணாமலைக்கு. இந்த மாதிரி இருக்கும்ல, ரொம்ப நல்லா படிப்பார் போல, நம்ம கூடவே இருப்பாங்க, படிப்ஸ்ன்னு ஒரு பேர் வாங்கி வச்சிருப்பாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி கேடர் போல அப்படிங்கிறது எல்லாருக்கும் தோணும். எனக்கெல்லாம் அப்படிதான் நினைச்சிருப்பேன், இவர் எப்படி எப்படி எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருந்திருப்பாரோ, ரொம்ப நல்லா படிக்கிறவரோ அப்படிங்கிற மாதிரி தோணி இருக்கு எனக்கெல்லாம். ஸோ இப்ப புரியுது. அவர்கிட்ட வந்து ஒரு பையன் கேட்கிறாப்புல, சார் நீங்க வந்து எங்க வயசுல எங்க மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா நீங்க என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு, நான் என்ன பண்ண போறேன், நானும் வந்துட்டு போன்ல வந்து சோசியல் மீடியால ஸ்டோரிஸ் போட்டுட்டு என்னுடைய க்ரஷ் பாக்குறாங்களா இல்லையான்னு நான் பாத்துட்டு இருந்திருப்பேன் அப்படிங்கிறாரு. சி அப்போ புரியுது இல்ல, அங்க இருக்கிற கிட்ஸ் லைக் வந்து அங்க இருக்கிற இளைஞர்களுடைய கனெக்ஷன் அப்படிங்கிறது அண்ணாமலை கூட எவ்வளவு ஃப்ரீக்குவன்சியா இருக்கும், அந்த வேவ்ஸ் எப்படி கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறது புரியுதுல. ஏன்னா ஆப்வியஸா அங்க இருக்கிற பையன் அப்படிதான் இருப்பான். நான் ஸ்டோரி போடுறேன், ரீல் போடுறேன், என்னுடைய க்ரஷ் பாக்குமா பாக்காதா அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருப்பான். ஸோ டே நானும் உன்ன மாதிரி தான்டா, நானும் அப்படித்தானே பண்ணியிருப்பேன், நீயும் என்ன மாதிரி உன்னாலையும் வர முடியும் அப்படிங்கிறத என்கரேஜ் பண்ணும் வகையில தானே இருக்கு அவருடைய ஸ்பீச். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்ததுல பாக்குறதுக்கு. இப்ப நான் சொல்லும் போது கேட்கவும் உங்களுக்கு ஹாப்பியா இருக்கும்ல. அப்ப எல்லாருடைய லைஃப்ல எல்லாருமே எப்படி இருப்போமோ, நார்மல் பீப்புள்ஸ் எப்படி இருப்போமோ அப்படிதான் அவருமே இருந்திருக்காரு இல்ல. இன்னைக்கு அவ்வளவு பெரிய ஒரு ஸ்டேஜ்ல உலகம் ஃபுல்லா போற்ற ஒரு மனிதரா அவர் இருக்காரு அப்படிங்கிறது பெரும் விஷயம் இல்லையா. சோ இந்த மாதிரி அவர் சொன்ன விஷயம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அண்ட் வந்து நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இவரை நோக்கி கேட்கப்படுது. தமிழகத்தை விட்டு நீங்க ஓடிடுவீங்க அப்படின்னா எவ்வளவு பேர் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப நிறைய நபர்கள் வந்து கை தூக்குறாங்க. அப்போ சரி ஏதோ ஒரு காரணத்தினால நாங்க இருப்போம் அப்படின்னா நீங்க எதுக்கு இருப்பீங்க, ரோடு நல்லா இருக்கும், எல்லாமே சரி பண்ணிட்டோம், இருக்கணும்னா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்சம் பேர் தூக்குறாங்க. முதல்ல வாடகை வந்து அதிகமா இருக்கு, ரோடுலாம் இருந்தாலும் பரவாயில்ல, வாடகை அதிகமா இருக்கு, எங்களால லிவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி. ஸோ காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்படியே அவங்க கூட இணைஞ்சு நாங்க ஏன் வந்து பிஜேபியில இணையணும், எங்களுக்கு எதுக்கு இப்போ உலகத்தை நாங்க ஏன் வளர்க்கணும், நம்ம டெவலப்மெண்ட்ஸை ஏன் நாங்க காமிக்கணும் டுவர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் அப்படிங்கிறது எக்கச்சக்கமா வைக்கப்படுது. எங்களுடைய ஜென்ரேஷன்ஸ்லாம் லேசியான பர்சன்ஸா அப்படின்லாம் கேட்கறாங்க. உங்களோடது வந்து வேற, நீங்க ஒரு அட்டென்ஷன்ஸை ஒரு 4-5 அக்கௌண்ட்ஸை ஹேண்டில் பண்றீங்க, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப் அப்படி இப்படின்னு நீங்க நிறைய ஹேண்டில் பண்ணி எப்பவுமே ஆக்டிவா அதை இதைன்னு பண்ணி நீங்க பிஸியா வச்சுக்கிறீங்க. எங்களுடைய ஜென்ரேஷன் அப்படிங்கிறது வேற மாதிரி. ஸோ நீங்க பிஸி இல்ல லேசின்னு நான் சொல்ல வரல, லேசியும் நீங்க கிடையாது, நீங்க உங்களுடைய ஜோன்ல நீங்க பிஸியா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பரா அழகா யாருக்கும் புண்படாம மனசும் கஷ்டப்படாம அழகா முடிச்சுட்டாப்ல. ஸோ இப்போ இவருடைய பதில் அப்படிங்கிறது, இவருடைய பேசுற விஷயங்கள் ஆகட்டும், இது எல்லாமே இப்போ திமுகவுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆகுமோ அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய பயமா இருக்கு. என்னன்னா அண்ணாமலை திரும்பவும் ஒரு பதவி கொடுக்கல அப்படிங்கிறதுனால உள்ள வந்து கேம்பெயின் பண்ண ரெடியா இருக்க மாட்டாரு, மக்களை வந்து நேர்ல சந்திக்க மாட்டாரு. இவங்களுக்கு அண்ணாமலைக்கும் இபிஎஸ்க்கும் ஒரு முட்டல் மோதல் இருக்கு. தமிழக வெற்றி கழகம் வந்து நம்ம ஆல்ரெடி பல பிரச்சனை, தமிழக வெற்றி கழகம் வந்து சிறுபான்மையினுடைய ஓட்டை பாதி பிச்சுக்கிட்டு போயிருமோ அப்படிங்கிறது ஒரு பக்கம் பிரச்சனை. கூட அண்ணாமலை அவர்கள் கேம்பெயின்ல எல்லா இடங்கள்லயும் மக்களுக்கோட நிக்கிறதும் அண்ட் அவங்க கட்சி கூட நிக்கிறதும் அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் அப்படிங்கிறது எதிர்கட்சியில இருக்கிறவங்களுக்கும் தெரியுமா இல்லையா? தெரியுமா இல்லையா? சோ இது எல்லாமே நடக்க நடக்க திமுகவினுடைய களம் அப்படிங்கிறது இன்னும் இன்னும் உத்வேகத்தோட இன்னும் கொஞ்சம் ஃபயர் அப் ஆயிட்டு இருக்கு. சோ சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்ன மாதிரி தான், உனக்கு பின்னாடி யாரோ இருக்காங்களே ஒரு தலைவர், யாரு அப்படின்னு கேட்டா அமித்ஷான்னு நான் சொன்னேன். தப்புன்னு சரி விடு விடு அந்த கேள்வியே விட்டுரு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஆப்வியஸா சிரிப்பு வந்துச்சு. ஓ, அப்ப அமித்ஷானா வந்து அவ்வளோ பயப்படுறாங்களா எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி. இது ஏன்னா அவங்க சென்ட்ரலு, அவங்களால எல்லாமே பண்ண முடியும். ஆனாலும் இந்த அளவுக்கு வந்து சட்ட ஒழுங்கெல்லாம் கொஞ்சம் கோணமானலாம் போறதெல்லாம் திருத்த முடியும், அவங்க வந்தா திருத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் அளவுல ஒரு நம்பிக்கை. அண்ணாமலை வந்துச்சுன்னா எல்லாத்தையும் சரி பண்ணுவாரு, எல்லாத்தையுமே வந்து அங்கங்க ஓட்ட உடச்சலா இருக்கிறதெல்லாம் கிளீன் பண்ணிடுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா மக்களுக்கான குரலா இப்போதைக்கு ஒலிக்கிற ஒரு நபர்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை இல்லையா? சோ இந்த மாதிரி ஒரு நிறைய ஆசைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. பாப்போம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோஸ் பத்தி அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.